Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
பாருங்க, அலறி எந்திரிக்கா மகடாசுரன்.
ஆமா. சரி, என்ன
ஏ ராசா, உங்க காதுல எறும்பு போனா என்னையா செய்வீங்க?
என்ன செய்வோம்? தண்ணி ஊத்தி எடுப்போம்.
நீங்க ஏன் மிருதங்கக்காரன் காதுல எறும்பு போனா என்னடா செய்வேன்?
ஆமா.
நாங்க நர்ஸ்ட்ட போயிருவோம்.
நர்ஸுட்ட நர்ஸ் நர்ஸு காதுக்குள்ள எறும்பு போயிடுச்சு,
ஆமா.
ஆஹா,
அதை எடுங்க. அந்த நர்ஸம்மா பெரிய கொண்டி வச்சிருக்கோம், இந்த பிடி
ஆமா. ஏன் நரசு?
கொரடு
கொரடு மாதிரி கொரடை வச்சு காதுக்குள்ள உள்ள விட்டு உள்ள இருக்க நரம்பு பிடிங்கி வெளியே எடுங்க.
ஆமா, இப்ப ஏன் நரசுனா ஒன்னு அருமை தான் பிடுங்கும் பாரு, விடுவோம்.
அதோட சரி, காது கேட்காம
அதோட செவிட்டு பேர அலைய வேண்டியது.
பார்த்தா எட்டு பேரை அலறி எந்திரிச்சான் பாருங்க. கண்ணால மகடன் தொண்டைய பிடிக்கா, அஞ்சு வேளால படுக லிங்கத்தை உருகுதா, மூலாயத்தை கையில் எடுத்தா பாருங்க, ஓங்கி குத்த போறா.
ஆமா. சரி, என்ன
மகடன் கீழே கிடந்து கும்பிடுதான்.
கும்பிடுறா?
அப்ப பார்க்கா கும்பிட்ட கைய கூற கை ஆக்கப்படாது. பேரா பிழைச்சவன், பெரிய வீட்டுக்காரன், நல்லா பிழைச்சவன், ராமியானம் பிழைச்சவன்.
ஆமா. ஆமா. ஆமா.
அடே மகடா, இன்று முதலாக சிங்கம் உங்க வாகனமாக போயடா அப்படின்னு எங்க காளியம்மா சிங்கமா மாத்தி மகடாசுரம் மேல உட்காருதா.
என்ன? சரி, ஆமா.
ஏயா, இன்னைக்கு காளியம்மா வடக்குவா செல்லி துக்கையம்மா முப்படாரியம்மா இருக்குது, சிங்க வாகனம் இல்ல, மகுடா சொல்லி சிங்கமா ஆக்குதா.
இல்ல ஆக்குறா.
ஆகிட்டு எட்டு பேரும் பெறப்படுதா கைலாச மலைக்கு.
சரி, என்ன
ஆண்டன் பாக்காரு, எட்டு பேரும் தரவுல தாலி எட்டல்லோ சொல்லுவா அப்படின்னு வண்டு வனத்துக்கு போய் எட்டு பொன்வண்டை பிடிச்சி அங்க அரகரா சிவசிவா அச்சுதா ஆனந்தான்னு வண்டிலே இருந்த வண்டுமுத்திர வைரவசாமியாக கடவது.
அதானே? சரி, பிடிச்சி என்று சபாஷ்.
என் இடம் சொல்லு வைரவசாமி எப்படி வாராரு வாருங்க.
எப்படி
என் பார்க்க பையமா இருக்குது, என் வயிற வேணும் பக்கம் வந்தா புள்ள இருக்குது. பார்க்க பையமா இருக்குது, என் வயிற வேணும் பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
பார்த்தா பயமா இருக்குது, பக்கம் வந்தா பயம்
பார்க்க பயமா இருக்குது, வயிற வேணும் பக்கம் வந்தா புள்ள இருக்குது. கச்ச மேல கச்ச கட்டி வைரவனும் வாரார,
வைரவனும் வாரானே,
கச்ச மேல கச்ச கட்டி வைரவனும் வாரார.
கட்டி வைரவனும் வாரானே.
இட தமிழ் வைரவனுக்கு போடுங்கம்மா ஒரு குலவ.
பக்க பயமா இருக்குது, பக்கம் வந்தா பக்கம் வந்தா புள்ள இருக்குது, பார்த்தா பயமா இருக்குது, பக்கம் வந்தா பயமா இருக்குது.
சின்னஞ்சிறு பிள்ளை வர வந்து முத்திர வைரவனும்,
புள்ள வந்து வந்து வைரவனும்
சின்னஞ்சிறு பிள்ளை வர வாரார வைரவனும்,
புள்ள வர வாராய வைரவனும்.
இட தமிழ் வைரவனும் போடுங்கம்மா ஒரு குலவ.
பார்த்தா பயமா இருக்குது, பக்கம் வந்தா புள்ள இருக்குது, பார்த்தா பயமா இருக்குது, அங்கே பக்கம் வந்தா புள்ள
ஏய் கூப்பிடவன.
என் ரோசு
எல்லாம் போகக்கூடாது. அம்மா முத்து போட போறா, நீங்க வாட்டு போய்கிட்டு இருந்தீங்களா? இப்படி போகக்கூடாது. ஒண்ணுக்கு போனாலும் போயிட்டு வந்துருங்க.
பாக்கா எட்டு பேரும் வாயிலவனை கைவிடிச்சு வார கைலாச மலைக்கு ஆண்டவனை கூப்பிடுதே, பகவானே மகடனை கொண்டா எட்டு பேரையும் தாலி எட்டுதம்னு சொன்னியல்ல, எட்டி மகடனை கொண்டா தாலி எட்டுதம்னு சொன்ன வாஸ்தவம் தான்.
ஆமா, மலைக்கு என்ன? ஆமா,
எட்டு பேரும் போவையில பசுவா போனியே, வாரையில பசுவும் கண்ணோட வந்திருக்கிறடி.
ஆமா. ஏன் சாமி என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கிய?
என்ன மாரியம்மா சொல்லுதா, எனக்கு பிடிச்சவா என் ஆண்டவன் இந்த குழந்தை மகடா சொல்லுக்கு தான் பெத்தோம்
ம், அவடா சொல்லணும் பத்தியா?
அப்படின்னு வாங்கி சொன்னா பாருங்க. அப்ப காளி சொல்லுதா, என் ஆண்டவன் மாறி வச்ச காலாதியே.
சரி,
இன்னும் பாருங்க, இந்த காளியம்மா பேர்காரிய நம்பிடலாம், மாரியம்மா பேர்காரிய நம்பவே முடியாது.
ஆமா ஆமா,
கீழத்துல வேலைன்னா மேலத்துல தீ பிடிச்சிரும், வடக்கு வேலைன்னா தெற்கு தீ பிடிச்சிரும்.
புடிச்சிரும். பிறகு கோபக்காரி இல்ல.
யாரு?
யார்? மாரியம்மா.
மாரியம்மா. அப்ப சொல்லுதார ஆண்டவன், ஏடி நீ பத்தினி மாதிரி பேசுதியே, நீ உத்தை மாதிரி பேசுதியே, கல்யாணம் ஆகலையே ஆகலையே
ஆமா, அதானே பேசுறியே. ஆகலையே
ஆகலையே, ஏ கை குழந்தை உனக்கு யாது உனக்கு யாது
ஆகலையே ஆகலையே ஆகலையே
ஆகலையே.
கை குழந்தை உனக்கு எது உனக்கு எது
கல்யாணம் முடியல கை குழந்தை உனக்கு யாதுடி, மாணவன முடியல மாதள வர உனக்கு யாதுன்னு கேட்டார் பாருங்க.
ஏதுடி? ஆமா,
அப்ப அட்டகாளி எட்டு பேர் கூட பிறந்த வடகத்தியம்மா சொல்லுதா, ஏடி பிள்ளையோட வந்திருக்க கெட்டுன்னு வந்தாரி போங்கடின்னு முடுக்கினார் பாருங்க.
எப்படி ஏக்கா?
அப்ப வடகத்தியம்மா சொல்லுதா, ஏடி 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 பாவம் இல்லை செஞ்சிட்டேன், கொலகாரி பட்டம்லும் வாங்கிட்டோம். இந்த மச்சம் பகவானுக்கு ஆசைப்பட்டு எத்தனை காலத்தை அறுத்திருக்க மிடி.
ஆமா,
ஐயோ பெத்ததா இருந்தா பேயடிச்சோ செத்துடுவா, வளர்த்ததா இருந்தானால் வங்களையா மான்றுவா.
ம், ஆமா,
அவ தலையதில அடிக்காரே என் தாயான வடக்கட்டியா அவ கண்ணீரை வடிக்காளே. கண்ணீரை வடிச்சா பாருங்க.
ம்,
மாரியம்மா பாக்க இடசவளுக்காரி, டேய் இங்க வா, எதுக்கு அழுகுத, கீழே இறங்க ஏழு ஒரு மச்சான நான் போய் பார்க்க.
என்ன இப்படி சொல்லிட்ட மச்சானவா?
ஆமடி
மச்சான நீ போய் பார்த்தா நாங்க பார்த்த மாதிரி ஆகுமா? நீ ஒத்தாலே பார்த்துக்கிட்டு இருந்தா இப்படி?
டேய் மச்சான போய் பார்த்து ஏதாவது வரத்தை வாங்கிட்டு வாரேன்.
அத அதத்தான் நானும் சொன்னேன்.
நானும் வாரேன் நானும் வாரேன்.
நானும் எங்களையும் கூட்டு போக்கா,
ஏடி நீங்க வேணா அவர் கொடுக்க மாட்டாரு,
ஏன்
உன்னை பார்த்தா கொடுப்பாரா?
உங்களுக்கு தனித்தனியா கொடுக்க முடியாது. நான் போனா மொத்தமா பையில ஓட்டு கொடுப்பாரு, நான் கொண்டு வந்து உங்களுக்கு தாரேன்டி.
சேர்த்து வாங்கிட்டு வந்துருவாங்க.
வாங்கிட்டு வந்துருவீல்ல?
ஆமாக்கா.
சரி வாங்கிட்டு வாடி.
ஏக்கா இல்ல நீ போய் பாக்கியா?
ஏக்கா நான்லாம் போலதாய், நீ முந்தின பிறகு நான் எப்படின்னா பிந்திரவ பிந்திரவ மாதிரியே இருக்க.
நீ முந்திட்ட பிறகு நான் போவேன்.
உம்
வழிய போனா கிளவி தானே.
ஆமா, நீ போய் வாங்கிட்டு வாக்கா. நீ தானே மூத்தவே, மூத்த அவளா?
மூத்த வந்தா இருக்கா மூக்கோட கடை குட்டி பார்க்க மாரியம்மா நேர கைலாசத்துக்கு வாரா.
அப்ப நீ நடு உள்ளவளா? கடைக்குட்டியா? சரி.
கடவுளை ரெண்டு கைட்டு கும்பிடுதா. இறைவா, செய்த பாவமெல்லாம் செய்ய வச்சீர்களே ஈசா, இந்த உலகத்துல ஒன்னன்றி ஒரு அணுவும் அசையாதுன்னு சொல்லுவாங்களே.
ஆமையா,
இருபத்தி நாலு லட்சத்தி அறுபதாயிரம் பேரு ஆனப்பட குதிரைப்பட காலால் பட மகடன் சுவாலியை முடிக்க வச்சியனே அப்படின்னு மாறி ஆண்டவனை பார்த்து சொன்னா பாருங்க.
அதானே. சரி.
ஆண்டவன் சொன்னார், ஏ மாரியம்மா, இது நீ செஞ்சேன்னு நினைக்கியா?
ஓய். ஆமா,
பிறக்கும் பிறக்கும் உயிருக்கும் பிறக்கக்கூடிய உயிருக்கும் ஆண்ட உயிருக்கும் அன்னைக்கே நான் எழுதின எழுத்தும்மா.
எழுதுன எழுத்து.
ஒரு தாய் கர்ப்பத்துல ஒரு சிசு தங்குதுன்னா அன்னைக்கே ஆண்டவன் தலையில எழுதிடுவார், இன்னாருக்கு இன்ன விதி இப்படித்தான் இருக்கணும்னு.
சரி. ஆமா இருக்கு.
ஏயா, ஒரு வகுப்பறையில அறுபது பிள்ளைய படிக்கி, இன்னொரு வகுப்பறையில எழுபது பிள்ளைய படிக்கி, இந்த அறுபது பிள்ளையிலும் பஸ் ஸ்டாண்ட் எடுக்குமா?
ஆமையா. சரி. அது எப்படி இருக்கும்?
அறுபது பிள்ளையிலும் நாலு இட்லி அஞ்சு இட்லி தானே சாப்பிடுது.
ஆமா.
இந்த அறுபது பிள்ளைகளுக்கு ஒரே புஸ்தகம் தானே, ஒரே பேனா நோட்டு தானே.
ஆமா.
அதுபோல ஈசா அன்னைக்கே நான் எழுதிட்டேன், நீங்க போய் கொன்னம்னு நினைக்காதீங்க.
சரி.
அப்ப ஆண்டவன் மாரியம்மாட்ட சொல்ல, மாறி பார்க்க ஆண்டவா, நடந்ததெல்லாம் நடந்துடுத்து, உங்க அருள் தான், நீ நடக்க போறதும் உங்க அருள் தான்.
ஆமா. என்ன? சரி. ஆமையா.
அதனால எங்க எட்டு பேருக்கு என்ன வேணும் தெரியுமா?
சரி.
என் சாட்சாதி சிவபெருமானே, எனக்கு அந்த முத்து இந்த முத்து அழகு முத்து வேணும் ஐயா.
என்ன என்ன? முத்து முத்து அழகு முத்து வேணும் ஐயா.
முத்து வரத்தை கேட்கார இருக்கங்குடி மாரியம்மா,
வரத்த கேட்காரே இருக்கங்குடி மாரியம்மா.
என் எடசவன் மாரியம்மா, என் எடசவன் மாரியம்மா, நீங்க போடுங்க அம்மா ஒரு குறவு.
மாரியம்மா, இடத்தவனே மாரியம்மா, வாரம் கேட்காதே.
எட்டு நல்ல பெட்டியில முத்து வரத கேட்கால,
அழகுடனே கேட்காதே.
சாம்புராணி மணக்கு முத்து அழகு முத்த கேட்கால.
எங்கே அழகு முத்த கேட்கிறானே.
ஏ எட்டு பெட்டி முத்து எடுப்பா, ஏ எட்டு பெட்டி எடசவன் மாறி வந்து கேட்காளே.
பட்டி முத்தெடுத்தே, அவன் எட்டு பெட்டி முத்தெடுத்தே, அழகுடனே காலே.
அவ பெட்டி மேல பெட்டி வச்சா பெட்டிய மேல வச்சா.
நல்ல பெட்டி வைத்து பலா பெட்டி மேலே வைத்து
வண்ண கொட்டான் சின்ன கொட்டான் வகை வகையா நாறு கொட்டான்.
சொன்ன பெட்டி தானே ஆறு பெட்டி தான் எடுத்து
அவ எட்டு பெட்டி முத்து எடுப்பா, ஏன் எட்டு பெட்டி முத்தெடுப்பா, ஏன் இடசவடு மாரியம்மா.
பெட்டி முத்தேடுவா அவன் பெட்டி முத்தேடுவா இந்த சேவை மாரியம்மா.
அவ மஞ்சள் முகத்தழகி மை பூசும் கண்ணழகி
முகத்தழகி மையூருட
என் மாரியம்மா முத்து கேப்பா. ஆண்டவங்கிட்ட முத்துவரத்தை கேட்டா பாருங்க.
ஆமா,
பெட்டி மேலே வெட்டி வச்சா, பிளாப்பட்டியை தானே வச்சா.
தான வச்சா
வண்ண கொட்டான் சின்ன கொட்டான் வகை வகையா நாறு கொட்டான்.
நாறு கொட்டா
ஓலை கொட்டா ரெண்டு எடுக்கா, வசந்த முத்த கையில் எடுக்கா.
ஆமையா
வண்ண கொட்டை ரெண்டு எடுக்கா, வகை வகையா முத்தெடுக்கா.
எடுக்கா
சின்ன கொட்டம் கையில் எடுக்கா, சில்லு முத்த கையில் எடுக்கா.
எடுக்கா.
பார்த்தார ஆண்டவன் அங்க எண்ணி கொடுத்தா நேராகும்னு எடுத்தெடுத்து கொடுக்காரு.
சரி, ஆமா, அள்ளி கொடுக்காரு.
அங்க அளந்து கொடுத்த காலாகும்னு அள்ளி கொடுத்தாரு பாருங்க.
ஆமையா, சரி,
இவ எட்டு பெட்டியில முத்த வச்சு கைலாசத்தை விட்டு கீழே இறங்குதா பாக்கா என் தாயானப்பட்ட காளி கேக்கா, ஏடி மச்சான் தாலி எட்டு நம்மளை ஏமாத்தினாரு, இது நல்ல முத்த கொடுத்தாரா பூக்கு முத்த கொடுத்தாராடி அப்படின்னு காளி மாறிட்ட கேட்டா பாருங்க.
ஆமா, சரி, ஏக்கா, ஆமா, என்ன தெரியலையே தெரியலையடி.
பாக்கா மாரியம்மா, ஏடி காளி என்னம்மா செய்ய, ஏட்டில கொண்டி மச்சான் மேலேயே போடு, அவர் எத்தனையோ வீடு இருக்கு,
என்ன என்ன செய்யறதுடி? ஆமா, ஆயிரம் நாள் மண்டபத்துல போய் உட்கார்ந்து இருப்பாரு.
நல்ல முத்துனா போய் ஒளிஞ்சுக்கிடுவாருடி, பொக்கு முத்துனா அங்கேயே நிப்பாரு.
ஆமா, இருப்பாரு.
இந்த வார்த்தை கேட்டு மாரியம்மா எட்டு பெட்டி முத்த கையில கொண்டு வாரா.
சரி,
கைலாசம் வந்த மாரியம்மா பாக்க, எ பகவானே போகையில பாதகத்தி போயிட்டு வாரேன்னு சொல்லாம போயிட்டேன்.
என்ன போயிட்டேன், போயிட்டு வாரேன்னு சொல்லாம போயிட்டேன்.
என்ன அப்படி சொன்ன மாரியம்மா அவ எட்டு பெட்டி முத்த எடுப்பா, இந்த மேனியில போடுதாளே உச்சி முதல் பாதம் வேற முத்த அள்ளி போடுதா.
சரி,
என் மங்கையான மாரியம்மா அவ இறந்து முத்த போடுதா. அவ வாழைக்கா கையடியே வளச முத்த போடுதா. தக்காளி பழம் போல தங்க முத்த போடுதா. எந்த ஆயான மாரியம்மா தாயான இந்த மேல முத்து போடுதாரே. ஆண்டவனும் பகவானு அங்க அட்டு வட்டம் படுதார, என் உச்சி முதல் பாதம் வேற அவ முத்த அள்ளி போட்டுட்டாரே. அழுகுதார புலம்புதார அழுகுதார
அழுகுறாளே
ஆண்டோட்டம் படுதாரே.
அழுகுறாளே புலம்புறாளே அழுகுறாளே புலம்புறாளே போடுறாளே.
ஆண்டம் பார்க்காரு, வெள்ளரி பரம்பரம் மகிழ்ந்து எடாக்காரு பாருங்க.
ஆமா
பார்வதி பார்க்கா மேமுந்தி சேலைய வாயில வச்சுக்கிட்டு அழுகுதா பார்வதி.
சரி, எப்படி?
ஆண்டவனுக்கு அல்லோட்டம் பட்டிருக்கு.
ஆமா,
எவ்வளைய எவ்வளைய எனக்கு வந்த சோதனையோ பகவானே ஆண்டவா அப்படின்னு பார்வதி கண்ணீரை வடிக்கா.
சரி.
ஆண்டவன் கூப்பிடுதாரியா, பார்வதி எனக்கு அங்காச்சல் அடிக்கே பார்வதி, என் மேல காந்தாரி இருக்கா, காய்ச்சக்காரி இருக்கா, ஆண்ட மேலெல்லாம் காந்தது காய்ச்சடிக்கு பகவ வெள்ளரி பரம்பரமாக இந்த இடாக்காரு பார்க்க பார்வதி.
ஏ சாமி, இளங்காச்சலா சாமி அடிக்கு இருக்கா? ஆமா.
பார்வதி ஆண்டன் பார்த்தா அவனும் கண்ணீரை வடிக்கா. அப்ப ஆண்டவன் சொல்றாரு, ஏ பார்வதி, எடி நான் இருக்க மாட்டேன்டி, எடி நான் போறது உண்மையா போச்சு, எடி கட்டில உயிர் போனா வீடு கிளமேறி போகுமிடி, மெத்தையில உயிர் போனா வீடு மேலேறி போகுமிடி, அதனால ஒரு தளவாழ இளவரசனை தரையில படிக்க வையும் பார்வதி.
ஆமா. ம் சாமி. ஆமா, எனக்கு ஆமா ஆமாடி போகுமடி. என்ன படுக்க வையுமா?
உம் அப்படி பகவான் சொல்ல பார்வதி சொல்ல, ஆண்டவா தலவாழ இலைக்கு நேரம் எங்க சாமி போக?
சரி. ஏ சாமி, அதானே மூத்த மகனை கூப்பிட்டு புடிங்கிட்டு வர சொல்லு.
ஆஹா இலைய கணேசா
அம்மா,
எங்கடா இருக்க?
நான் இப்ப பக்கத்துல இல்ல, ரொம்ப தூரத்துல இருக்கம்மா.
ஏல அப்பாவுக்கு முத்து போட்டிருக்கடா,
அப்பாவுக்கு முத்து போட்டிருக்கா.
ஒரு வாழை இலை இருந்தா கொடுடா, அப்பா உறங்குதுக்குடா,
எதுக்கு? நான் அப்பா உறங்கவா?
இந்த வாழை இலையில படுக்க வைக்கணும்டா.
படுக்க போட போறியா? வாழை இலையெல்லாம் நான் அறுத்துட்டு வர மாட்டேன்.
எதுக்குடா?
ஆமா, அந்த அப்பா எனக்கு பிடிக்கல.
அட லூசு பயல, அப்பாவை பிடிக்கிற வேற அப்பாவையா உனக்கு காட்ட முடியும்?
அப்பா நல்ல மனுஷனா இருந்திருந்தா தம்பிக்கு மயில் கொடுத்தாருல்ல, அவன் சிறுன்னு பறந்துகிட்டு அலையிறான்.
ஆஹா,
எனக்கு மயிலா கொடுத்துருக்காரு, எனக்கு பெருச்சாலியை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதுல ஏறி உட்கார்ந்தா நெளியுது. உம்
நீ பத்த தண்டி இருந்தா அப்புறம் அது நெளியாது.
அது எனக்கு இப்படி கொடுத்தா நான் அப்படிப்பட்ட அப்பாவுக்கு நான் போய் வாழை இலையை அறுப்பேன்? நான் மாட்டேன், நான் போக.
பாக்கா பார்வதி.
ஆமா, கிடக்கட்டும்.
அப்ப பிள்ளையாரு கேட்கணும் முருகன் கிட்ட ஓடுதா.
ஆ
இலைய கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகையா கழுகாசல மூர்த்தி திருச்செந்தூர் கடற்கரை ஆண்டி திருப்பரங்குண்ட முருகா பழனிமலை பண்டாரம்.
கோவனாண்டி.
இல முருகா, இலை சாப்பிட்டியாடா?
ஆ என்ன? நான் அப்பதே சாப்பிட்டம்மா.
என்னடா சாப்பிட்ட?
இம்மா எனக்கு பால் வேணும்.
சீ, சாமத்துல பாலுக்கு எங்க முருகேசா?
எம்மா, ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ அம் ஏ அம்மா, நீ இன்னைக்கு நல்லா இருக்கியே.
ஏழை முருகேசு, முருகேச வர சொல்றேன். பால் வாங்க பெருக்க பாப்பாளுக்கு பால் என்ன?
ஏல ஏல மகனே, அப்பாவுக்கு முத்து போட்டுக்கடா, ஒரு வாழை இலை இருந்தா குடுடா செல்ல குட்டி.
என்ன அப்பனுக்கு வாழை இலைய கொண்டு வந்து போடவா? நான் போட மாட்டேன்.
என்னடா?
எனக்கா அப்பா அந்த பழத்தை கொடுத்தாரு?
என்ன பழம்?
ஆன பழம் அதைத்தானே அவளுக்கு தானே கொடுத்தாரு.
ஆனைப்பழம், யானை பழம். யானை யானை பழமா ஆனை பழமா?
ஏ ஆன ஞான பழம்.
யானம்.
உம் அந்த பழத்தை எனக்கா கொடுத்தாரு?
ம் ஆஹா,
யாருக்கு கொடுத்தாரு? அண்ணனுக்கு தானே கொடுத்தாரு.
ஆமாடா.
அவரை போய் இலையை விரிச்சிரு, நான் மாட்டேன்.
ம் என்னடா இப்படி சொல்லுது?
உம் என்ன எப்படி சொல்லுவேன்?
ஏல அதுக்கு பதில் அப்பாட்ட வேற எந்த பழம் இருந்தாலும் வாங்கி தரவாடா.
அதை நீ வாங்கி சாப்பிடுமா, எனக்கு வேண்டாம்.
ஏல அப்பாவுக்கு பூசைக்கு வைப்பாங்கடா விளாம்பழம், மாதுளம்பழம், முந்திரி பழம், திராட்சை பழம், ஆப்பிள் பழம், ஆரஞ்சு பழம், அன்னாச்சி பழம் முதல் கொண்டு வைப்பாங்க.
அந்த ஏத்தம்பழத்தை வாங்கி நீ தின்னுமா, எனக்கு வேண்டாம்.
அப்புறம் உனக்கு என்னடா வேணும் மகனே?
எனக்கு ஒண்ணு வேண்டாம், ஆளு விடு.
எனக்கு ஒரு வாழை இலை இருக்க மாட்டியா? உன் வாயில மண்ணள்ளி போட நீ வேக போறியா பெத்த மகன்?
என் வாயில மண்ணை போட்டு நீ என் வாயில மண்ணை போட்டு நீ பேதியில போவ.
பாக்க பார்வதி, நான் ரெண்டு வில்ல பெத்தெடுத்தோ ஏன் பெத்தெடுத்தோ ரெண்டு பிள்ளை உதவலையே உதவலையே பெத்தெடுத்தோ ரெண்டு பிள்ளை பெத்தெடுத்து ரெண்டு பிள்ளை எனக்கு உதவல.
ரெண்டு பிள்ளையும் விளங்காத பிள்ளை பெற்று இருக்கேன்.
நான் கரண்டளவு தண்ணியில காசெல்லாம் விதைச்சு வச்சேன்.
உங்களை பிறக்கும் போதே மூக்களை பொடியை போட்டு கொள்ளாம விட்டுட்டேனே.
காதலுக்கு பிள்ளை கொண்டு கருமம் செய்யவோ பிள்ளை இல்ல.
ஆமா,
முட்டளவு தண்ணியில முத்தனா புதைச்சு வச்சேன். முத்தெடுக்க பிள்ளை உண்டு, எனக்கு மொட்டவோட பிள்ளை இல்ல.
மொட்டை போட பிள்ளை இல்லையா?
பார்வதி கண்ணீரை வடிக்கா.
கவலைப்படாத, உனக்கு உடுக்கார மொட்டை போட ரெடியா இருக்கான். எப்ப போடுவான்னு பார்க்கான். மாமன்ல
வாழ்க வளமுடன். இருங்க அந்த.
அந்த
ரெடியா தான் இருக்கிய, செத்தா போட்டுருவீங்க.
அவரு சார்வா மொட்டை போடுறது. மண்டே போட்டப்ப நம்மள வில்லுப்பாட்டுக்கு போக வேண்டாமா? அவர்ல என்ன நம்ம கஞ்சி குடிக்க முடியுமா?
சரி சரி, நான் தப்பா நினைச்சேன்.
சரி, அவர் ஆயிரம் காலத்துக்கு இருக்கணுமாப்பா.
கேவலம்.
பிறகு நம்ம நம்ம தலைவர் இல்லையா?
கொஞ்ச நாளைக்கு, இன்னும் கொஞ்ச நாளைக்கு.
கொஞ்ச நாள் பாக்கா பார்வதி, பகவாமனை பார்வதிக்கு ரெண்டு பிள்ளை பெத்தெடுத்து ரெண்டு பிள்ளை உதவல.
ஆமா, சரி, உதவல
நமக்கு யாருக்கு ரெண்டு பிள்ளை இருந்தா கையில இருக்கிற பேங்குல போட்டுக்கோங்க.
கேட்டுக்கோங்க.
பேங்கு புக்க பக்கத்து வீட்டு சக்கரை திட்ட சொல்லிடாதியே. தண்ணி பைப்புல சண்டை ஓட்ட மருமகிட்ட பொருத்தி போட்டுருவா.
ஆமா, இல்ல பாத்ரூம்ல விளக்கெண்ணெய் ஊத்திடுவா.
ஏக்கா எதுக்கு?
மாமியா பேங்கு புக்கம் கொடுக்கலன்னு விளக்கெண்ணெய் ஊத்துனா மல்லாந்து மண்டே உதவிடுவா, இல்ல களவாண்டு போயிடலாம்ல.
ஏயா கொடுமையும் எங்கூட வந்த கம்மா வெட்டு பொம்பளைய செய்த கொடுமை கொஞ்சமா நஞ்சமா?
என்ன ரொம்ப ஊர் ஊருக்கு வில்லுப்பாட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்காங்க, இது கொடுக்காம போக போறாங்க சொல்லிக்கிட்டு
ஒரு உளியில மண்ணை வெட்டி அஞ்சு உளிய மூடுதாக,
பொம்பளைகளா சேர்ந்து வில்லுப்பாட்டுக்கு அட்வான்ஸ் போட்டிருக்காங்க.
அஞ்சு உளிய மண்ணை வெட்டி ஒரு உளி மூடுதாக.
அப்புறம் ஒரு மணி தான் போட போறோம், பன்னெண்டு மணி போடுவாங்க. நீங்க கொடுக்குற முந்நூறு ரூபா ஒரு ரூபாய்க்கு ஒத்த மணி தான் போடுவோம். பத்து மணிக்கு நாங்க வாட்டுக்கு சேலையை மூடி படுத்து கிடப்போம். எங்களுக்கு என்ன கவர்மெண்ட் காசு, நான் உங்க அப்பாவோட காசா, எங்க வரி பணம் தானே.
அதானு
அதானே
நாங்க அப்படித்தான் காலை நீட்டி படுப்போம்.
படுப்போம். கையில இந்த உடுக்க பேதியில போவானு.
ஆமா, கையில இந்த கொடுக்குற மாதிரி பேசிட்டு கிடக்கா கோலத்தவா.
ம் உலகத்தவ.
பாக்க பார்வதி ரெண்டு உள்ள பெத்தெடுத்திருக்கு, ரெண்டு உள்ள முதவளைய தலையில அடிக்காரே தங்கமாக பார்வதியா பாரதியில அடிக்காரே வந்த மனைவி பார்வதியா அவ கண்ணீரை வடிக்காரே.
இல்லையே அடிக்காரே பார்வேதியாய் அடிக்காரே பார்வேதியாய்.
கண்ணீரை வடிச்சா பாருங்க, மனசுல நினைக்கா இந்த முத்த அள்ளி போட்டது மாரியம்மா தானே.
ஆமா, கவலைப்படுறா மாறிதானே.
ஒண்ணு நம்ம மேல முத்த போட சொல்லுவோம், இல்ல பகவானுக்கு போட்ட முத்தை இறக்கி உயிரை காப்பாத்தும்போம்.
ஆமா, ஏன்னா அவளும் நம்ம அக்கா தங்கச்சி தானே, அவளும் பொம்பளை தானே, பொம்பளைக்கு பொம்பளை உதவி பண்ண மாட்டாளா?
உம் உம் பண்ண மாட்டாளான்னு முக்காடு போடுதாரே.
அவட்ட போய் முறை விடுவோம்.
அவ விரிச்ச தர முடியலையே, அவ தலை விரி கோலமாக அவ தலையில அடிக்காத என் தங்கமாக பார்வதியா அவ மார்பில் அடிக்காத என் கண்ணீரை வடிக்காத என் ஏடி அம்மா காளியேற ஏடி அம்மா காளியேற இங்க பார்க்காத பார்வதியா.
போடுகிறாரே.
பாக்கா பார்வதி விரித்ததுல முடியல பீம மனைவி பார்வதி அவத்த தர முடியலையே அரணார் மனைவி பார்வதி முக்காடு போடுதாரே முக்கண்ணன் தேவி பார்வதி அழுது போறா.
பார்வதி முக்காடு போட்டுட்டா. ஆமா,
எட்டு பேரும் பாக்கா. அப்ப எட்டு பேரையும் பார்த்து கேக்கா பார்வதி, ஏடி ஏ தங்கைமார்களா, கூட பிறந்தாலும் பிறக்காட்டி நான் தானடி உங்க அக்கா.
எப்படி என்னடி ஆமாக்கா,
ஏட்டின என்ன நடக்கு தெரியுமா?
என்னக்கா ஏன் இப்படி வெள்ளை துணியில முக்காடு போட்டிருக்க?
என் நல்லா கேட்டுக்கோ, இன்னும் கொஞ்ச நேரம் ஆனதுன்னா பார்வதியா வாசலிலே முட்டு சத்தம் கேட்டிடுமே.
ஆனே
என்ன சற்று நேரம் ஆனதுன்னா என் சங்கு சத்தம் கேட்டிடும். இன்னும் கொஞ்ச நேரம் கழித்ததா என் திருக்களத்து மாங்கல்யம் ஏடி கலத்தி வைக்க சம்மதமா? என் நெத்தியில வச்ச பொட்டு அதை அழிக்கிறதுக்கு சம்மதமா? என் உச்சியில வச்ச பூவு அதை எடுக்கிறதுக்கு சம்மதமா? நான் பொட்டழந்தேன் பூ இழந்தேன், நான் பொட்டழந்தேன் பூ இழந்தேன், புருஷனை இழக்கலாமா?
இழந்தே பூவிழந்தே இழந்தே பூவிழந்தே சம்மதமா.
பாலூத்தி பாத்தி கட்டி நான் பாக்கு மரம் ஒண்ணு வைத்தேன், பாக்கு மரம் தளைஞ்சிருச்சு, பகவான் பாதி நாலு வாழலையே. ஏடி பாலூத்தி பாத்தி எட்டி பாக்கு மரம் ஒண்ணு வச்சேன், பாக்கு மரம் தளைஞ்சிருச்சு, பகவான் பாதி நாள் வாழலைய.
இல்லையே.
நான் நெய் ஊத்தி பாத்தி எட்டி நெல்லி மரம் ஒண்ணு வச்சேன், நெல்லி மரம் தளைஞ்சிருச்சு, என் புருஷனிட நாள் வாழலையே.
ம் அதான்
நான் ஆக்கச்சிரி வீடு அரங்கு இருக்க பெருவீடு, அரங்கு வீடு இங்க இருக்க என் அத்தான காங்கிலியே.
ஆ
எடி மா இழந்த முயழந்தே நம்ம அண்ணவரை இழக்கலாமா?
ம் ஆ.
நான் வெள்ள சேலை கட்டலாமா? விதவ பட்டம் வாங்கலாமா? என் திருக்களத்து மாங்கலியா அறுக்கிறதுக்கு சம்மதமாடி. என் காளி என் மாறி என் முப்பிடாதி எனக்கு முந்தி பிச்சை போடுங்களே.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் Mahendran Muniயை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.